G Cinema presents, இது சினிமா த்ரீ சிக்ஸ்டி. நான் உங்க விஜய் டாமினிக். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் தமிழ் சினிமாவும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, புதுசா வர்ற படங்களை விட அந்த படங்களுக்கான சீக்வல்ஸ் வந்து இந்த வருஷம் அதிகமான ரிலீஸா இருக்கு. அதாவது அதிகப்படியான பார்ட் டூ படங்கள் இந்த இயர்ஸ் வந்து ரிலீஸ் ஆக போகுது. Thani Oruvan part two, M Kumaran son of Mahalakshmi part two, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைதி டூ வரப்போதான், ஜெயிலர் டூ வரப்போதான், லியோ டூ வரப்போதான், விக்ரம் த்ரீ வரப்போகுதுன்னு சொல்லி இந்த பார்ட் டூக்கான செக்ஷனையே இந்த வருஷம் தமிழ் சினிமால ரொம்ப பெருசா வச்சிருக்காங்க. இது இல்லாம அரண்மனை ஃபோர்னு எடுத்து வச்சிருக்காங்க. இப்படியே இந்த சீக்வல்ஸுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்றதை விட ஒரு படத்தோட சீக்வலை அனௌன்ஸ் பண்ணோடனே நம்ம வந்து ரொம்ப எக்ஸைட் ஆனோம். அதான் பார்த்தீங்க அப்படின்னா சார்பட்டா டூ. ஏன்னா சார்பட்டா ஒன் எந்த அளவுக்கான ஒரு ஹிட், அந்த படம் எந்த அளவு நம்மளை வந்து ஒரு எமோஷனலாகவும் எந்த அளவு ஒரு மோட்டிவேட்டடாகவும் எந்த அளவு ஒரு என்டர்டெயின் பண்ண படம் அப்படின்றது நமக்கு தெரியும். sarpatta parambarai அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருந்தாலுமே கிட்டத்தட்ட தியேட்டர்ல ரிலீஸ் ஆன ரெஸ்பான்ஸ் தான் எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த அளவு படம் ஒரு ஒர்த்தா அஸ் அ ஸ்கிரீன் பிளேயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த படத்தோட மேக்கிங்காக இருக்கட்டும், ஃபைட்ஸாக இருக்கட்டும், ஆர்ட் ஒர்க்காக இருக்கட்டும், அதுல இருக்க மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகா இடம் பெற்றிருந்த ஒரு படம் தான் sarpatta parambarai. இதற்கப்புறமா ஆர்யாவோட லைஃபே வேற மாதிரியான கிராஃபுக்கு மாறு நினைச்சிட்டு இருக்கும்போது தலைவன் எங்கிட்டு சார்பட்டா டூன்ற ஒரு நல்ல படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அரண்மனை த்ரீன்னு சொல்லி அப்படி ஒரு படத்தை போய் நடிச்சாப்புல, நீங்க என்னங்க எப்படி ஒரு படத்தோட செலெக்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும்போது ஆர்யாவோட படம், அதாவது சினிமா வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா கீழே வர்றப்பதான் பாத்தீங்கன்னா சார்பட்டா டூ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜெர்சியை மாட்டியிருக்க மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமாவே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து ஏதாவது இந்த ப்ளூ ஸ்டார் இது மாதிரியான படங்களோட அப்டேட் வரும்போதும் சரி, இந்த புக் ஃபேர் நடக்கும்போது நீலம் சம்பந்தமான நீலம் பண்பாட்டு மையங்களான ஆட்கள் இருக்கும்போது சரி, அவங்கள்ட்ட அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சார்பட்டா டூவோட அப்டேட் எப்போ கொடுப்பீங்க, கிட்டத்தட்ட வலி வலிமை துணிவு அப்டேட் அளவுக்கு சார்பட்டா டூவோட அப்டேட் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு இப்போ pa ranjith அவர்களே அஃபிஷியலாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ப்ளூ ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய இடங்கள்ல அவங்க ப்ரொமோஷன்ஸ் போயிருந்தாங்க, நிறைய சேனல்ஸ்ல. அப்போ ஒரு சேனல்ல கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார்பட்டா டூ எந்த அளவுல இருக்கு, எந்த நிலைமையில இருக்கு, எப்போ அதை வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சார்பட்டா எடுக்கிறதுக்கு முன்னாடி thangalaan வேலையே இன்னும் இருக்கு, thangalaan படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே சார்பட்டா டூ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், கதையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அதுக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சார்பட்டா பார்ட் டூ சீக்வல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கபிலனோட வாழ்க்கை ஆஃப்டர் பீட் த வேம்புலிங்கிற மாதிரி இருக்கும். வேம்புலியை வீழ்த்தியதற்கு அப்புறமா கபிலனோட வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி அவங்க பக்கத்துல இருந்து ஒரு கருத்து நம்மளுக்கு வந்திருந்தாலுமே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுல டான்சிங் ரோஸ் பத்தி பேசுவாங்களா, அவர் வந்து ஒரு அஞ்சு ஃபைட்டர் சொல்வார்ல, நானு, டேடி, அப்புறம் உங்க அப்பா, இது மாதிரியான பிடி ராயப்பன், இவங்களோட கதைக்களம்லாம் உள்ள வருமா, இந்த இடத்துல ஆர்யாவோட முக்கியத்துவம் எப்படி கொடுக்கப்படுது, இதுல யார் வில்லனா வருவா அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா அதுல ஜான் கோக்கன் வேம்புலி வரமாட்டாரு, அவரை பீட் பண்ணதுனால அவருக்கான சீக்குவல் இதுல முடிஞ்சிருச்சு. ஸோ பழைய படம் அந்த சார்பட்டா ஒன்ல இருந்து பார்க்கும்போது இந்த படத்துல வந்து ஆர்யா, துஷாரா விஜயன், அப்புறம் டேடியா நடிச்சிருக்கக்கூடிய ஜான் விஜய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதி, கலையரசன், சந்தோஷ் பிரதாப், இவங்க மட்டுமே இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க யார் யாரெல்லாம் சார்பாட்டா டூவுக்காக வெயிட் பண்றீங்களோ, எந்த மாதிரியான எதிர்பார்ப்போட வெயிட் பண்றீங்கன்றதையும் கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இப்படியா சார்பாட்டா டூவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வர பிப்ரவரி டூ அன்னைக்கு வேற லெவலான ஒரு அப்டேட்டை லைகா ப்ரொடக்ஷன்ஸ் நம்மளுக்கு கொடுக்கறதா இருக்காங்க. லைகா ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னே வேட்டையன் பத்தின அப்டேட்டா இல்ல லால் சலாம் பத்தின அப்டேட்டா நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். பட் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அப்டேட்டுக்கே பேர் போனா நம்ம அஜித் குமார் அவர்கள் நடிக்கக்கூடிய vidamuyarchi படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அவருங்க ரிலீஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட vidamuyarchi படத்துக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணதான் கோட் அப்படிங்கிற நம்ம இளைய தளபதியோட படம். கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் விட்டு செகண்ட் லுக் விட்டு அதுக்கப்புறமா விஜய் வந்து அரசியலுக்கு வரேன்னு கன்ஃபார்ம் பண்ணி அவர் அரசியல் கட்சிக்கு தமிழக முன்னேற்ற கழகம் பேர் வச்சு இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறமா தான் இங்க தலை படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கே விடுறேன்றாங்க. ஆனா அவரோட டெய்லி கேப்ஷன்ஸ் இருக்கும்ல, அதாவது அப்பப்போ எடுக்கக்கூடிய அந்த கேண்டிட் பிக்ஸ்லாம் வந்து இப்பயுமே லைகா ப்ரொடக்ஷன்ஸோட அஃபிஷியல் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இது மாதிரியான பக்கங்கள்ல வெளியே வந்து வைரல் ஆயிட்டு தான் இருக்கு. இந்த நேரத்துல எதுக்கு ஃபர்ஸ்ட் லுக் பிப்ரவரி டூ விடுறாங்கன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா திரும்புற பக்கம் எல்லாமே சோசியல் மீடியாஸ்ல தளபதி தளபதி அரசியலுக்கு வந்துட்டார், தளபதி அரசியல் தொடங்கிட்டாரா விஜய் அவர்கள்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் விஜய் பத்தி தான் பேசுறாங்க. கோட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி விஜய் அவரோட அரசியல், விஜய் அரசியல், அரசியல் விஜய், அடுத்த முதலமைச்சர், கட்சிக்கு என்ன பேர் வைக்க போறான்னு திரும்புற பக்கம்லாம் விஜய் பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஃபீவர் இருந்தா vidamuyarchiயோட ஃபீவர் கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால இந்த டைம்ல தான் இந்த மாதிரியான போட்டோஸ் அப்டேட் பண்ண சொல்லி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேண்டிட் போட்டோஸ்லாம் விட்டுட்டு இருக்காங்க. இது கூடவே ஃபர்ஸ்ட் லுக் விட்டு இணையதளங்கள்லாம் கிராஷ் பண்ணி கொஞ்ச நாள் வந்து விஜய் ஈக்குவலானால் தாண்டா அஜித்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தை காட்டும்னு சொல்லி லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கதாகவும் இதற்காக பல சோசியல் மீடியாக்கள்ல அவங்க பேசிக்கிட்டு இருக்கதாகவும் நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. இப்படியா பிப்ரவரி இரண்டு அன்னைக்கு vidamuyarchi படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்தா எப்படி இருக்கும், அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருக்கும், மகிழ் திருமேனி அஜித் எப்படி அவுட் வருது, ஏன்னா ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு லுக்ல இருந்தார், இப்ப ரிலீஸ் ஆகக்கூடிய போட்டோஸ்ல எல்லாம் ஒரு வித லுக்ல இருக்காரு. அஜித்தை எப்படிப்பட்ட ஒரு அஜித்தா வந்து மகிழ் திருமேனி காட்ட போறாரு, கிட்டத்தட்ட தடம் பெற மாதிரியான இரட்டை வேடங்கள்லாம் இருக்குன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. பிப்ரவரி இரண்டு vidamuyarchi படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்காக காத்திருக்க பல பேர்ல நானும் ஒரு ஆளு. தமிழ் சினிமால இது மாதிரியான நல்ல விஷயங்கள் இருந்தாலுமே அப்பப்ப சோகமான விஷயங்கள்லாம் வந்து போறது உண்டு. எப்படி நடிகர்களுக்கு மட்டும் சோகம் இருக்கோ அதை தாண்டி நடிகைகளுக்கும் பல சோகங்கள் இருக்கு. அதுல இப்ப சோகத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சமந்தா அவர்கள் தான். ஏன்னா சமந்தாவுக்கு மயோசிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கு அப்படின்றது நிறைய மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இதனாலதான் அவங்க சினிமால இருந்து கொஞ்சம் பின்னாடி இருக்காங்க. அதாவது ஃபுல் ஃபிளெஜ்டா நடிக்கிறதை விட்டுட்டு கேமியோ ரோல்ஸ், அதுக்கப்புறமா இந்த கிளாமர் சாங்ஸ், ஐட்டம் சாங்ஸ் பண்றதுக்கான ரீசன்ஸ்லாம் இதுவாக தான் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கிட்டத்தட்ட நாக சைத்தன்யாவை டைவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாவே பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட சினிமா வாழ்க்கை ரொம்பவே பின்னடைவாக தான் வந்து சந்திச்சிருக்குன்னு சொல்லணும். இப்போ எதுக்கு இதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேட்டா, இப்போ வந்து சமந்தா ரீசெண்டா ஒரு படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஸோ இதோட டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி மேன் டூ அப்படிங்கிற ஒரு படம் நம்ம ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட வந்து ஒரு லேடிக்கு நடக்கக்கூடிய அபியூஸ், அதுக்கப்புறம் ஹராஸ்மெண்ட் பத்தினா எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் ஃபேமிலி மேன் டூ. இந்த படத்துல சமந்தா தான் நடிச்சிருப்பாங்க. அந்த டீமோட அடுத்த ஒரு வெப்சீரிஸ் தான் பார்த்தீங்கன்னா சிட்டாடல் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வரக்கூடிய வெப்சீரிஸ். இந்த வெப்சீரிஸ்லேயே வந்து சமந்தா லீட் ரோல் எடுத்து நடிக்கிறாங்க.
இந்த வெப் சீரிஸ்ல ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கு. இந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்கு வந்து சமந்தாவை நீங்க டூ போட்டு நடிச்சுக்கோங்கன்னு எவ்வளவு சொல்லியிருக்காங்க. பட் நான் டூ போடாம நடிக்க போறேன்னு சொல்லி டூ போடாம நடிச்சிருக்காங்க. ஃபுல் ஃபிளெஜ்டா ஃபைட் சீக்வன்ஸ் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமாவே உடனே சமந்தா மயங்கி விழுந்துட்டாங்களா. எவ்வளோ எழுப்பி பார்த்து எந்திரிக்கலன்னு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஆம்புலன்ஸ்ல. ஸோ ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் டாக்டர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க கிட்ட இம்யூனிட்டி பவர் ரொம்பவே குறைஞ்சிடுச்சு, இவங்க கிட்ட ஸ்ட்ரென்த்தும் கிடையாது, இவங்களால இருபது நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரத்துக்கு மேல இனிமேல் நிற்கவும் முடியாது, இது மாதிரியான வேலைகளை இனிமேல் இவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லி டாக்டர்லாம் பர்சனலாக அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதனால சமந்தா வந்து ரொம்பவே பிரேக் ஆயிட்டாங்களாம். ஏன்னா பானா காத்தாடி, அதுக்கப்புறமா கத்தி, இது மாதிரியான படங்கள் மூலமா ஒரு வித ஒரு சுதையே பிடிச்சி வச்சிருந்தாங்க. ஒரு டைம் ஆஃப் பீரியடுன்ற இடத்துல ஹீரோயின்ஸ்னா வந்து சமந்தா தாண்டா அப்படிங்கிற இடத்துல இருந்தவங்க இப்ப தன்னால ஒரு முப்பது நிமிஷம் நின்று நடிக்க முடியல அப்படின்னு நினைச்சா அது எப்படி இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இப்படியா ஒரு மிகப்பெரிய ஹார்ட் பிரேக்கன்லையும் தன்னோட எதிர்கால வாழ்க்கை எங்க போய் முடியும், கிட்டத்தட்ட இது ஸ்ட்ரோக்லையும் வந்து முடியலாம், நிற்கவே முடியல. இன்னைக்கு முப்பது நிமிஷமா இருக்கும், நாளைக்கு வரை இருபது நிமிஷமா இருக்கும், அடுத்து பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நிற்கவே முடியாது, இதுக்கு வந்து நீங்க படுத்த படுக்கையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பக்கவாதம் வரையும் கொண்டு போறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்களாம். ஸோ சமந்தா தன்னோட எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினைச்சு ரொம்ப ஃபீலிங்ல இருக்காங்க. அவங்க கூடவே அவங்களோட ரசிகர்கள் நிறைய பேர் ஃபீலிங்ல இருக்காங்க. இந்த ஃபீலிங்ல இருக்கக்கூடிய ரசிகர்கள்ல நானும் ஒரு ஆளு. அப்புறம் என்னப்பா, பிக் பாஸ் சீசன் செவன் முடிஞ்சிருச்சு, கமல் படத்தோட அடுத்த அப்டேட் எப்பன்னு சொல்லி ஒரு பக்கம் நம்ம கமலோட ரசிகர்கள்லாம் ஆவலா ஒரு பக்கம் பொங்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருமே இந்த thug life அப்படிங்கிற படத்தோட அந்த கிளிம்ஸ் வீடியோ பார்த்து அந்த இதுலேயே இன்ஸ்பயர் ஆனவங்க தான். ஏன்னா பாத்தீங்கன்னா அதுல அவர் சொன்ன பேரா இருக்கட்டும், அதுல அவர் காட்டப்பட்ட ஒரு விதமா இருக்கட்டும், அந்த படங்கள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய நடிகர்களான கௌதம் கார்த்திக், அதுக்கப்புறம் ஜெயம் ரவி, த்ரிஷா, இது மாதிரியான அடுத்தடுத்த கேஸ்ட் அண்ட் குரூஸ் எல்லாம் இருக்குல்ல. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்தா மணிரத்னம் படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா இந்த தக் லைஃபை கமல் சூஸ் பண்ணதுக்கான ரீசன்ஸ் என்ன, இந்த படத்தினால அவர் ஹெச் வினோத்தை கழட்டி விட்டதுக்கான ரீசன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். கிட்டத்தட்ட கமல் சாரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாவே சினிமால கேப் விட்டு இருந்தார். அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இனிமேல் இவர் வந்து படம் நடிக்கிறதுக்கே வாய்க்கு லாய்க்கு இல்லை, இவர் பிக் பாஸ் பண்றதுக்கு மட்டும்தான் இவர் யூஸ் ஆவாருன்னு சொல்லிட்டு இருந்த டைம்ல தான் விக்ரம் அப்படிங்கிற படத்தை கொடுத்து என்டையர் தமிழ் சினிமாவை கையில பிடிச்சாங்க. ஏன்னா அந்த படத்துல அண்ணாத்த ஃபிளாப் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் படம் பீஸ்டும் போயிருந்தது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வலிமை நம்ம எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கிடையாதுன்றப்போ தமிழ் சினிமாவை பிடிக்கிறது வேற படமே இல்லைன்றப்போ விக்ரம் தான் வந்து பிடிச்சது இல்லையா. ஸோ அந்த விக்ரம்க்கு அப்புறமா இனிமேல் நம்ம சினிமா கேரியரை ஸ்ட்ராங்கா செட் பண்ணணும்னு சொல்லி அடுத்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் பண்றதுக்கு ஹெச் வினோத் கூட பாண்ட் ஆயிருந்தாரு. ஸோ ஹச் வினோத்தும் அவங்களும் சேர்ந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ, அந்த படத்துக்கான நேம் என்ன, டைட்டில் என்னங்கிறதெல்லாம் அனௌன்ஸ் பண்றதா ஒரு வீடியோலாம் மேக் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சங்கர் குறுக்க வந்து நீ என்கிட்ட இந்தியன் டூ நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி காசு வாங்கின ஞாபகம் இருக்கா, மரியாதை நடிச்சு கொடுன்னு சொன்னதுனால இந்தியன் டூவை முடிச்சு கொடுத்துட்டு ஹெச் வினோத் ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிருந்தார். அந்த டைம்ல தான் பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் டூவோட சேர்த்து இந்தியன் த்ரீயும் எடுக்கிறாங்க. காரணம் லைக்கா சுபாஸ்கரனுக்கு ஈடுகட்டணும், அந்த நஷ்டத்தை ஈடுகட்டணுங்கிறக்காண்டி லை Indian two and Indian three வந்து இந்த இயர்ல ரிலீஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே ஹச் வினோத்தோட ப்ராஜெக்டை ட்ரா பண்ணிட்டு அவர் மணிரத்னம் கூட சேர்ந்து தக் லைஃப் அப்படிங்கிற படத்தை நடிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மூலமா ஹச் வினோத்தோட படத்தை ஒரு பக்கம் ட்ரா பண்ணி நீ வெயிட்டிங்ல இரு, நான் போய் இந்த படம் நடிச்சிட்டு வந்துடுறேன் இவர் வந்ததுக்கு ஒரு மூணு ரீசன்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னா தான் விட்ட ஒரு அஞ்சு வருஷம் கேப்ப அடுத்த ஒரு அஞ்சு படங்களை பிடிக்கணும் அப்படின்னா விக்ரம் நினைச்சிட்டேன் இந்தியன் டூ இந்தியன் த்ரீ வருது. அப்ப கண்டிப்பா தக் லைஃப் முடிச்சுட்டு கடைசியா நம்ம அச்சீவ்னத்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர் பேக்டான ஃபிலிம், அந்த பொலிட்டிக்கல் ஃபிலிம் எடுக்கிறதுக்குள்ள ரெண்டு வருஷம் வந்துடும். அந்த பொலிட்டிக்கல் ஃபிலிமோட நம்ம அரசியல் இணைஞ்சிருவோம்னு சொல்லிட்டு கமல் ஒரு பிளான்ல இருந்தது முதல் ரீசனும். ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணிரத்னத்தோட முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு அப்புறமா அவர் ஒரு படம் பண்றாரு. இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்காக தான் அவர் ரெண்டாவதா சூஸ் பண்ணதுக்கான விஷயமா இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கெட்டப். ஸோ இந்த தக் லைஃப் படத்துக்கு கிட்டத்தட்ட நாலு கெட்டப்ஸ் இருக்கான். கமலுக்கு வந்து அதிகமாக கெட்டப் போட்டு நடிக்கிறதுனா பிடிக்குன்றது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா தசாவதாரம் ஆகட்டும், விஸ்வரூபம் ஆகட்டும், இது மாதிரியான படங்கள் எல்லாமே கெட்டப்புக்கு பேர் போன படங்கள். இந்த படத்துலையும் கெட்டப் அதிகமாக, அதாவது நாலு கெட்டப் கொடுக்குறாருன்ற ஒரு ரீசனால மட்டுமே இதை வந்து ஒரு மூணாவது ரீசனா எடுத்துக்கிட்டு அவர் இந்த படத்தை ஓகேன்னு சொல்லியிருக்காரு. இப்படியா பல கெட்டப் மாத்தி நடிச்சாலும் நம்ம கமல் சாரோட ஆக்டிங்கா ஈகரா வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா? தக் லைஃப் எப்படியாப்பட்ட அவுட்டா வரப்போகுது, இது நாயகன் டூவா வரப்போதான்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருக்கோம். இப்படியே தமிழ் சினிமால ஜாலியா ஒரு பக்கம், சோகமா ஒரு பக்கம், பரபரப்பா ஒரு பக்கம் நம்ம பேசிட்டு இருக்கும்போதே மற்ற திரையுலகத்திலே நிறைய பரபரப்பான விஷயங்களை பேசிட்டு தான் இருக்காங்க. அப்படி நிறைய பரபரப்புகளை தாண்டி நான் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோ மூலமா உங்கள்ட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, sonu sood அவருக்கு நடந்த ஒரு அரசியல். sonu sood வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்டேட் மக்கள், அதாவது தெலுங்கு ஹிந்தி மக்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்குமான மனிதரா வாழக்கூடிய ஒரு நடிகர் தான் பாத்தீங்கன்னா sonu sood. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஜயகாந்த்னு சொல்ற அளவுக்கான ஒரு மனுஷன். எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாரு, எந்த இடத்துலயும் ஒரு ஹேட்ரடை சிதற விட மாட்டாரு, அரசியல் மீதான ஒரு கருத்தை ஓப்பனா சொல்லிடுவாரு. இது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த லாக்டவுன் பீரியட், கோவிட்ல டைம்ல எல்லாம் வந்து கஷ்டப்பட்ட நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு, கடன் அடைச்சிருக்காரு, விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்கி கொடுத்திருக்காரு, அவரோட செலவுல போர் போட்டு தண்ணி வர வச்சிருக்காரு, கரண்ட் வர வச்சிருக்காரு. எவ்வளவோ நல்லது பண்ண சோனு சூட்டுக்கு பத்ம விருதுகள்ல எங்கேயுமே வந்து அவருக்கு நேமே நாமினேட் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் கூட இப்ப பத்மபூஷன் விருது கொடுக்கறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம கவர்மெண்ட்ல இருந்து, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க, இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்து. இது மூலம் இதனால பாத்தீங்கன்னா கேப்டனோட மகன்கள் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா இருக்காங்க. இது கூட தமிழக மக்கள் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க, ஓகே நம்ம கேப்டனுக்கு பத்மபூஷன் விருது கிடைக்க சந்தோஷம் அப்படின்னாலுமே அவர் உயிரோட இருக்கும்போது இது கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்க சோகமா தான் இருக்காங்க இல்லையா? ஆனா இப்படியா அவருக்காவது இது கிடைச்சது. ஆனா இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சோனு சூட்டுக்கு இந்த பத்மா அவார்ட்ஸ்ல, அதாவது பத்மா அவார்ட்ஸ்ல நேம் கூட நாமினேட் ஆகல, இது எந்த அளவு எங்களுக்கு ஏமாற்றம் கொடுக்குதுன்னு தெரியுமா? அவங்க ஒரு பக்கம் கொந்தளிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுல முக்கியமான ஆள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலிவுட் ஆக்ட்ரஸ் பூனம் கவுர் அப்படின்றவங்க தான். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, sonu sood மாதிரியான ஒரு நல்ல மனிதருக்கு நீங்க பத்ம விருது எதையும் கொடுக்க வேணாம், அட்லீஸ்ட் நேமா நாமினேட் பண்ணிருக்கலாம்ல, நீங்க அது பண்ணாததே சினிமாக்குள்ள எவ்வளவு அரசியல்கள் இருக்கு, அரசியல் சினிமாவை எப்படி இன்ஃபுளுயன்ஸ் பண்றது நாங்க வந்து பச்சையா பாக்குறோம். உதாரணத்துக்கு sonu sood வந்து நிறைய நல்ல மனிதர்களோட பழக்க வழக்கங்களை வச்சிருக்காரே தவிர அவர் வந்து அரசியல் சார்ந்த மனிதர்களையோ இல்ல யாரை வந்து அரசியல்ல இருக்கவங்களை ஐஸ் வச்சிருந்தா நம்ம மேல போகணும் அப்படிங்கிற ஒரு மனிதர்களையோ அவர் நெருக்கத்துல வச்சில்ல. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் வச்சில்லாம இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம பாலிவுட்ல நிறைய அரசியல்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அதற்கு ஒரு உதாரணம், கடந்த பத்து வருடங்களா நான் ஹிந்தி சினிமால ஷைன் பண்ண முடியாம போனதுக்கான காரணம் சல்மான் கானும் அவர் ரிலேட்டடான ஃபேமிலி அவங்க ஃப்ரெண்ட்ஸும் தான் நான் இன்ன வரையுமே ஹிந்தி சினிமால ஷைன் பண்ண முடியாததுக்கான காரணம். இந்த மாதிரியான காரணங்களால தான் இவருக்கு இந்த பத்ம பூஷன், பத்மஸ்ரீ இது மாதிரியான விருதுகள் கிடைக்காமலும் அதுக்கு நாமினேட் ஆகாம போனதுக்கான காரணம் சொல்லி தன்னோட கண்டனத்தை அபிஷியலாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படியா சோனு சூட்டுக்கு மட்டும் இல்லாம நிறைய வித நடிகர்கள், நம்ம சுஷாந்த் சிங் ராஜ்புட்டா இருக்கட்டும், தமிழ் சினிமாவில் நிறைய நடிகர்கள் நிராகரிக்கப்படுறதா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் நிறைய இதுல பாத்தீங்க அப்படின்னா சினிமாக்குள்ள அரசியல் வந்தா என்னென்ன மாதிரியான விஷயங்களை அது ஏற்படுத்தும், என்னென்ன மாதிரியான தாக்கங்களை அது கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமா தான் இருக்கு. இப்படியா கலந்த நிறைய விஷயங்களோட இன்னைக்கு சினிமா த்ரீ சிக்ஸ்டி முடியுது. இந்த வீடியோ பத்தி உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம G Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.